3 முத்தான பயிர்கள் வச்சு, அதுவும் முளை கட்டின பயிர்கள் வச்சு சூப்பராக ஒரு கட்லெட் தான் செஞ்சுருக்கேன். இது வந்து high protein, rich in fibre. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்களோ, டெய்லி சாலட் சாப்பிட்டு சில பேர் போர் அடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கட்லெட் இதில் வச்சு தோசை கூட செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் இதை வச்சு தான் கட்லெட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கொள்ளு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு காராமணி, சாரி ப்ரௌன் காராமணி, அது வந்து நாட்டு காராமணின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து காஞ்சது தான். அதை வந்து காலையிலேயே வந்து எடுத்து ஊற வச்சிட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை முளை கட்டினேன். நைட்டெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து 2 நாள் முளை கட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி சூப்பராக பயிர் வந்திருக்கும். அப்புறமா ஒரு பாயில்டு பொட்டேட்டோ ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். ஓட்ஸ் வந்து ஒரு அரை கப்பு வச்சுருக்கேன். அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து முளை கட்டின பச்சை பயிறு இருக்குல்ல, அதை எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ஸ் கிராம், அதாவது கொள்ளு சொல்கிறாங்களே, அதையும் வந்து ஒரு ஹாஃப் கப்பு எடுத்துக்கிட்டேன் முளை கட்டினது, அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஹாஃப் கப்பு வந்து நாட்டுக்காராமணி, அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது மூணுமே வந்து ரத்த ஓட்டத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ வந்து பிசிஓடி பிரச்சனை, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைபர் இருக்குது, ப்ளஸ் வந்து மென்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த கொள்ளு. ஏன்னா ரத்த ஓட்டத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கல்லுப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம கட்லெட் செய்ய போகிறோம் இல்லையா, அதனால கொர கொர இருக்கும்போது தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பாயில்டு பொட்டேட்டோ, ஒரே ஒரு பெரிய பொட்டேட்டோ நல்லா தோல் எடுத்துகிட்டு ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் கேரட் தோல் உரிச்சிட்டு அதையும் வந்து கிரேட் பண்ணி வச்சுக்கிட்டேன், துருவி வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் பதம். தண்ணி ஊற்றி தயவுசெய்து அரைச்சிடாதீங்க. லைட்டாக அரைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் தண்ணி இருந்தாவே போதும், அதுவே அரைஞ்சிரும். ஏன்னா வந்து புதினா வந்து தண்ணி, பச்சை மிளகா கொஞ்சம் அரைக்கும்போது தண்ணி விடும். ஸோ எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஹாஃப் கப்பு பார்த்திங்கன்னா ஹாஃப்லேருந்து முக்கால் கப்பு ஓட்ஸ் பவுடர், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் வந்து தனியா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. உங்களுக்கு வேணால் கொத்தமல்லி அரைக்கும் போது அதில் சேர்த்துக்கலாம், நான் இப்படி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் அரை லெமன் வந்து ஸ்க்யூஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த புளிப்புத்தன்மை வந்து ரொம்ப நல்லது. விட்டமின் சி இருக்குது இந்த லெமனில், இம்யூனிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனால தான் அதை ஆட் பண்ணேன். 2 டீஸ்பூன் வந்து ரவை எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நல்லா மொறு மொறுன்னு வரத்துக்காக ரவை ஆட் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஈவனாக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாலடில் என்னென்ன ஆட் பண்ணுவோமோ எல்லாமே இதில் ஆட் பண்ணுறோம். எக்ஸப்ட் பொட்டேட்டோ நம்ம சாலடில் ஆட் பண்ண மாட்டோம். இது பைண்டிங்காக பொட்டேட்டோ ஆட் பண்ணுறோம். பொட்டேட்டோ வந்து கொஞ்சம் காப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மீதி எல்லாமே வந்து ப்ரோட்டீன் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கட்லெட்டை வந்து பசங்களுக்கு ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க. யாரெல்லாம் வந்து ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் மார்னிங் அப்படி இல்லைன்னா ஆஃப்டர்நூன் எடுத்துக்கோங்க.
மார்னிங் எடுக்கும்போது இன்னும் ரொம்ப நல்லது. அதாவது எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும்போது அதோடய ஃபுல் சத்து வந்து நம்மளுக்கு பாடியில் போகும். ஸோ அதனால தான் வந்து இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறவங்க வாரத்தில் ஒரு 2-3 நாள் இப்படி செய்யுங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, ஒரு நாள் வந்து சாலட் செஞ்சுக்கோங்க, ஒரு நாள் தோசை, ஒரு நாள் கட்லட், அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு, ஆனால் முளை கட்டின பயிர்களை சாப்பிடும்போது அதோட ஃபுல் ஃபைபர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முளை கட்டின ஃபைபரில் வந்து வெயிட் லாஸ் கம்மி பண்ணலாம். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகம், அதாவது ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். சாலிபிள் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால டைஜஷன் சீக்கிரமாக நடந்துடும். ஸோ வந்து ஃபேட்டும் இருக்காது. நான் வந்து ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பட் செக்கில் ஆடின ஆயில் ஆட் பண்ணுங்கள். ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறவங்க தயவுசெய்து இந்த SPS அந்த மாதிரி பிராண்டட் ஆயில்ஸ் இருக்கும்ல, ரீஃபண்ட் ஆயில்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. ஆன வரைக்கும் செக்கில் ஆடின ஆயில் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மசாலாலாம் நான் ரெடி பண்ணுறல, அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து வீட்டில் ரெடி பண்ணாமல் வெளியே வாங்காதீங்க. தயவுசெய்து வீட்டில் அரைச்சி சாப்பிடுங்க. அதில் தான் வந்து ரொம்ப நல்லது. அதில் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணும்போது எங்கேயோ ஒரு தப்பு பண்ணும்போது கூட நம்மளுக்கு வந்து ஃபர்டிலிட்டி நடக்காமல் போயிடும். என் பையன் இன்றைக்கி வந்து சூப்பராக சாப்பிட்டான் இந்த கட்லெட்டை. சுட சுட சாப்பிட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சான் அவனுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும். உங்களுக்கு யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணுறீங்க, கிட்ஸுக்கு வந்து பெஸ்ட்டு ஸ்நாக்னால் இதுதான் சொல்லுவேன். ஸோ இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
சூப்பர். வாய.